இந்த உலகத்துல கெட்டது அழிஞ்சு நல்லது நடக்கணும்னா
நீங்க நினைச்ச ஒண்ணு சரிக்காம ஆயிரத்துல ஒருத்தன் இல்ல, 1000 பேர் சேர்ந்த ஒருத்தன்.
முதலமைச்சருக்கு புதிதாக ஒரு வியாதி பிடித்திருக்கிறது. அந்த வியாதி என்னவென்றால் ஊரினுடைய பெயரை மாற்றுவது.
என்னன்னே பண்ண சொல்றீங்க? நோயினே, தொத்து நோயினே.
இந்த மனவியாதி என்பது குடும்ப அரசியலை தலைந்தோங்கி கொண்டிருக்கக்கூடிய தலைவர்களுக்கு மட்டும்தான் இந்த மனவியாதி எப்பொழுதும் இருக்கும்.
உங்களை கேக்குது.
வியாதி இப்பொழுது காங்கிரசினுடைய கூட்டணி கட்சியாக இங்கே இருந்து கொண்டிருக்கக்கூடிய திமுக உலகத்திற்கே ஒரு குடும்ப கட்சியாக முன்மாதிரியாக இங்கே இருக்கக்கூடிய திமுக அந்த வியாதி அவர்களுக்கு வந்து
அதான் ஒரே ரத்தங்கிறது.
44 லட்சம் கோடி பட்ஜெட் போடக்கூடிய நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு திட்டத்திற்கு கூட அவருடைய பெயரை வைத்தது கிடையாது. பாரத பிரதமருடைய திட்டம் இருக்கும் அல்லது மக்களுடைய பெயரில் அந்த திட்டம் இருக்கும்.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
அர்பன் ஏரியாலே வந்துகிட்டு அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார். எத்தனையோ கிராமப்புற பகுதியில மக்களுக்கு சரியான தார் சாலை இல்லாமல் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த இடத்துக்கு ரோடு போட்டு கருணாநிதி அவங்க பெயரை வைங்க, வேண்டாம் என்று சொல்லவில்லை. போலீஸ் ஸ்டேஷன் போறதுக்கு முன்னாடியே அங்க ஒரு மீடியா மைக் எல்லாமே. இவர் ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கான்ஸ்டபிளாக இருந்ததை போல ரெக்கார்டு எடுத்து திருப்பி பார்க்கிறார். என்ன தெரியும் அவருக்கு ரெக்கார்டை பார்த்து?
மியூசிக்.
அடிப்படையில் ஜாதி இருக்கின்றது என்று நம்பக்கூடிய திமுக இருப்பதால் தான் அந்த கட்சியினுடைய தலைவராக முதலமைச்சராக இருக்கக்கூடிய MKStalin அவர்கள் ஜாதியை பாற்று ஒரு ஒரு வீடாக சென்று உணவருந்து விட்டு அதை போட்டோ மூலமாக பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறார்.
பாஸ், அப்ப நம்ம காட்டையும் கொடுக்கிறோம் கூட்டையும் கொடுக்கிறோம்.
இதெல்லாம் ஒரு பொழப்பா?
முதலமைச்சராக பதவியேற்று ஒரு வருடமாகிறது. மாற்று ஜாதியில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளை உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து சாப்பாடு போட்டீங்களா? மாற்று ஜாதியில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளை உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து சாப்பாடு போட்டீங்களா?
நீங்கள் ஒரு ஒரு வீடாக சென்று சாப்பிட்டு விட்டு ஒரு அக்கா புறாக்கறின்னு சொன்னோடனே முகத்தை பார்க்கணும், அப்படியே எஸ்கேப் ஆயிட்டார். அப்படியா, சரி, ஓகே, ரைட் அப்படின்னு.
டேய் செவல, தாவுடா தாவு. எங்க தாவுறது? நானே தவந்துகிட்டு இருக்கேன்டா.
கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் சென்று சாப்பிடாத வீடா? கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் செல்லாத ஒரு இடமா? அவரெல்லாம் போட்டோ எடுத்து ஊர் ஃபுல்லா போட்டாரா, இந்த வீட்டுல போய் சாப்பிட்டேன்.
நாட்டின் முதலமைச்சர் ரேஷன் அரிசியை சாப்பிட்ட முதலமைச்சர் காமராஜரை தவிர உலகத்திலே எவனும் இல்லை.
காமராஜர் வந்த பிறகுதான் தமிழகத்திலே கல்வி பெரிய அளவுக்கு தலை தூக்கியது. பசி இருக்கிற பிள்ளையால் படிக்க முடியாது நினைத்த காமராஜர் மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்துகிறார்.
மண்ணோடு மக்களையும் தத்தெடுத்த ராசா.
Tell me what's wrong and why you
ஐயா தோர நீ பல்லாண்டு வாழணும் ஐயா தோர.
நம்முடைய இந்து அறநிலைத்துறை அமைச்சர் ஒரு படி மேல போயிட்டார். ஒரு ஜியர் ஒருத்தர் பேசுறாரு 2 நாட்களுக்கு முன்பு, மழை வருது எல்லாம் வருது நல்லா இருக்கு உடனே சொல்றாரு, சிஎம் புகழ்ந்து பேசுங்க, சிஎம் புகழ்ந்து பேசுங்க. இந்த பொழப்புக்கு பிச்சை எடுக்கலாங்க. ஒரு
இத புடிங்க. இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு என் கூட வந்துருங்க. 3 வேளையும் சுடுசோறு சாப்பிடலாம்.
தன்னுடைய பரிவாரத்தால் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களால் யாருக்காச்சும் தொந்தரவு ஏற்படுதா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கணும்.
அதெல்லாம் இல்லைங்க. இல்ல.
தனக்கு சேவை செய்யக்கூடிய படை இங்க வந்து நம்முடைய காவல்துறை சகோதர சகோதரிகள், காவல்துறை சகோதர சகோதரிகள்னால யாருக்காச்சும் தொந்தரவு ஏற்படுதான்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கணும்.
இல்லைங்க. இல்ல.
உங்களால் பிரச்சனை, உங்க குடும்பத்தினால பிரச்சனை, காவல்துறை சகோதர சகோதரிகள்னால பிரச்சனை, ரவுடி திருடவனால பிரச்சனை, அமெரிக்கா
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
பிரச்சனை. அமெரிக்கா போயிட்டு ஒருத்தன் வர்றாங்க, நேரா வீட்டுக்குள்ள போறாங்க, போன உடனே 2 பேர்த்துடைய களத்தை அறுத்து கொண்டு விட்டு நகையை கொள்ளடித்து விட்டு ஓடி போறான். எங்க போய் பார்த்தாலும் இதான் தமிழ்நாடு முழுவதும். பாருங்க,
மனுஷனாடா நீங்க எல்லாம். ஐயோ,
தன்னுடைய குடும்பமே கழகமாக, கழகமே குடும்பமாக, குடும்பமே ஆட்சியாக, ஆட்சியே குடும்பமாக 70 ஆண்டு காலமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம். பாரத பிரதமர் இலவச வீட்டு திட்டத்திலே ஒரு திட்டத்தை போடுறாரு. அதற்கு 3 அடுக்காக சாங்ஷன் ஆகுது. 36,000 ரூபாய் லஞ்சம் கொடுத்தும் கூட
இந்த பாரு, லஞ்சம் எல்லாம் வாங்கிட்டு சவுண்ட் எல்லாம் கொடுக்க கூடாது. வீக்னஸ் வெளியே போனதுக்கு பின்னால வீராப்பு தேவையில்ல. நீ யாராட்ட எவ்வளவு லஞ்சம் வாங்கினா என்னென்ன பண்ணேங்கிற பூரா வீடியோல படம் எடுத்தாச்சு.
அது சாங்ஷன் ஆகாம மறுபடியும் 5000 10,000 லஞ்சம் கேட்டு அதை கொடுக்க முடியாமல் இன்று தற்கொலை செய்து கொண்டுள்ளார்.
இல்ல ஏழை இப்படி பண்றியா? ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா, செத்த பயிலுலா, மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா, குழப்பத்தை புழுத்த வழிகளா. இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
மத்திய அரசினுடைய எந்த திட்டமும் கூட தமிழகத்திலே நடைமுறைப்படுத்தக்கூடாது. அப்படி நடைமுறைப்படுத்தப்பட்டாலும் கூட அங்கே அவர்களுடைய ஸ்டிக்கரை ஒட்டினால் மட்டுமே நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய முதலமைச்சர் ஒரு பக்கம்.
பாரு, நின்னா செருப்பு மேல விழுந்துருமே.
போகாத, ஐயோ நல்லா இருக்கியா? ஏயா கழட்டுறது அன்றவரா? இந்த செருப்பு எடுத்துட்டு போயா.
நீ செருப்பை எடுத்து குடுக்கிறியா எரியறான்னு எவனுக்கா தெரியும்?
மோடிஜி அவருடைய கேபினெட்ல 130 கோடி மக்களுடைய பிரதிநிதியாக அமர்வார், சாதாரணமா கிடையாது. இதே திமுக காரங்களுடைய எம்பி போனா என்ன நடக்கும்னா, பாராளுமன்றத்தில் 5 ரூபாய்க்கு வடையும் பஜ்ஜியும் சாப்பிட்டு விட்டு
கோவிந்தா, நீ ரொம்ப சூடா இருக்கா? ஆமா கோவிந்தா. கெட்ட பையன் சூடாவே போட்டு பழகிட்டான்.
நான் எதுக்கு ஊசி போடணும்?
நீங்க முகராசியான ஆளா இருக்கீங்க. வந்து ஒரு ஊசியை போட்டு போனீங்கன்னா அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவா வியாபாரம் ஓடிக்கும்.